வணக்கம். இன்றைய mukkiya seithigal. தமிழ்நாடு நகர்ப்புற மேம்பாட்டு வாரியத்தின் கீழ் செயல்படுத்தப்படும் திட்டங்களில் வீடுகளை பெறுவதற்கு ஆதார் எண் கட்டாயம் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. டி டுவெண்டி உலகக்கோப்பையை வென்ற இந்திய அணிக்கு நூற்றி இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் பரிசை இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியம் அறிவித்துள்ளது. தீபாவளி பண்டிகைக்காக ரயில் டிக்கெட் முன்பதிவு தொடங்கியது. கிண்டி கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனையில் பதினான்கு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அதிநவீன மருத்துவ உபகரணங்கள் மற்றும் யுனானி மருத்துவ பிரிவை மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். தொடர் கனமழையின் காரணமாக உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா பத்து லட்சம் ரூபாய் நிவாரணத்தை டெல்லி அரசு அறிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் சென்னை, திருச்சி உள்ளிட்ட பனிரெண்டு இடங்களில் என் ஐ ஏ அதிகாரிகள் திடீர் சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். சர்வதேச டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியிலிருந்து ஓய்வு பெறுவதாக இந்திய கிரிக்கெட் அணியின் ரவீந்திர ஜடேஜா அவர்கள் அறிவித்துள்ளார். எம் எஸ் நகர் நகர்ப்புற குடியிருப்புகள் விரைவில் திறக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் தகுதியான பயனாளிகளுக்கு ஒப்புதல் பெறுவதற்கான சிறப்பு கிராம சபை கூட்டம் ஜூலை இரண்டாம் தேதி நடைபெற உள்ளது என்று கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். தனியார் மினி பேருந்துகள் இருபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவிற்கு இயக்கும் திட்டத்திற்கான வரைவு அறிக்கையை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. மாணவர்களுக்கு தரமான சைக்கிள்களை வழங்கி வருவதாக தமிழக அரசு விளக்கமளித்துள்ளது. தமிழகத்தில் இந்த ஆண்டு ஏழு இடங்களில் புதிதாக தீயணைப்பு நிலையங்கள் நிறுவப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். புதிய ரயில்வே கால அட்டவணை அடுத்த ஆண்டு ஜனவரி ஒன்றாம் தேதி வெளியிடப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் மனதின் குரல் நிகழ்ச்சி மீண்டும் நேற்று தொடங்கியது. தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இன்று முதல் ஏழு நாட்களுக்கு மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை மையம் தெரிவித்துள்ளது. விலை மதிப்பற்ற பிறந்தநாள் பரிசுக்கு நன்றி என இந்தியா டி டுவெண்டி உலகக்கோப்பையை வென்றதற்கு முன்னாள் இந்திய கேப்டன் எம் எஸ் தோனி அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். தஞ்சாவூர் வட்டார தடய அறிவியல் ஆய்வகத்தில் ஐந்து கோடியே இருபத்தி ஒரு லட்சம் ரூபாயில் புதிதாக ஆயப்பிரிவு உருவாக்கப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார். மாநகர காவல் சட்டங்களை திருத்தம் செய்வதற்கான சட்ட முன்வடிவை பேரவையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தாக்கல் செய்துள்ளார். ஐசிசி ஒன்பதாவது டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரில் இறுதிப் போட்டியில் தென்னாப்பிரிக்கா அணியை வென்று இந்திய அணி சாம்பியன் ஆனது. சேலம் பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் ஜெகநாதன் அவர்களின் பதவிக்காலம் அடுத்த ஆண்டு மே மாதம் பத்தொன்பதாம் தேதி வரை நீட்டித்து ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகின்ற ஜூலை எட்டாம் தேதி ரஷ்யாவுக்கு பயணம் மேற்கொள்ள உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழக சட்டசபையில் திருவண்ணாமலை, நாமக்கல், காரைக்குடி, புதுக்கோட்டை ஆகிய நகராட்சிகளை மாநகராட்சியாக தரம் உயர்த்துவதற்கான மசோதா நிறைவேற்றம் செய்யப்பட்டது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மருத்துவத்துறையில் இருபத்தி ஒரு பிரிவுகளில் மூவாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஐந்து பணியிடங்களை நிரப்புவதற்கான தேர்வுகள் வருகின்ற டிசம்பருக்குள் நடத்தி முடிக்க திட்டமிட்டுள்ளதாக சட்டசபையில் அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் இ சேவை மையங்களின் எண்ணிக்கையை முப்பத்தையாயிரமாக உயர்த்த இலக்கு நிர்ணயித்துள்ளோம் என்று சட்டப்பேரவையில் அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் தெரிவித்துள்ளார். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை ஒட்டி வீடு வீடாக சென்று பூத் ஸ்லிப் வழங்கும் பணி தொடங்கியது. தருமபுரியில் முப்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பில் புதிய பஸ் ஸ்டாண்ட் பணிகளை தொடங்க நகராட்சி கூட்டத்தில் ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. ரிலையன்ஸ் ஜியோ, ஏர்டெல் ஆகிய நிறுவனங்களை தொடர்ந்து வோடபோன் ஐடியா நிறுவனமும் தனது ரீசார்ஜ் கட்டணங்களை உயர்த்தியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ஐம்பத்தி மூன்றாயிரத்தி நானூற்றி எண்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை தொண்ணூற்றி நான்கு ரூபாய் ஐம்பது பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.